Wish you happy birthday.
Hey hi குட்டி பட்டுட்டி, ஹாப்பி பர்த்டே. ஸோ உனக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஸோ உன்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை கொடு. And thank you so much. நீ வந்து என் கூட அவ்வளோ ரொம்ப ஜாலியாலாம் பழகிருக்க. ஸோ இந்த இந்த பர்த்டே வந்து உனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அக்காவோட விஷஸ். பை.
ஹாய், பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ஸ்ரீமதி. இன்னும் நிறைய நீங்கள் இசைத்துறையில் பெரிய அளவில் வெற்றி பெறணும் நான் மனசார வாழ்- வாழ்த்துறேன். அஹ், இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ஸ்ரீமதி குட்டி.
ஹலோ ஸ்ரீமதி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நீ இதே மாதிரி உன்னோட சூப்பர் டேலண்ட்டை வச்சுக்கிட்டு உலகம் பூரா சுற்றணும். நீ நினைக்கிறது எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணணும். இந்த அண்ணனோட வாழ்த்துக்கள். அந்த கடவுளோட துணை எப்போதும் உன் கூட இருக்கும். அண்ட் நம்ம ஊர் பேரை காப்பாற்று. நீ நல்லா பண்ணுவ, எனக்கு தெரியும். இன்னும் இன்னும் நிறைய நிறைய நீ உன் வாழ்க்கையில் முன்னேறணும்னு அண்ணனோட வாழ்த்துக்கள். ஸோ ஹாப்பியாக இரு. ஒன்ஸ் அகைன் ஹாப்பி பர்த்டேடா தங்கமே.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அன்பு தங்கச்சி ஸ்ரீமதி. இப்போவும் போல எப்போவுமே சந்தோஷமா இருங்க. வாழ்த்துக்கள், ஹாப்பியாக இருங்க.
ஹலோ ஸ்ரீமதி, ஹாப்பி பர்த்டே. இதே மாதிரி நீ பல பர்த்டே வந்து நீ கொண்டாடணும்னு என்னோட மனசார வாழ்த்துறேன். இசைத்துறையில் நீ வந்து இன்னும் சிறந்து விளங்கணும்னு மனசார வாழ்த்துறேன். Happy birthday once again.
Hi டா செல்லம், wish you many more happy returns of the data. God bless you. லைஃப்பில் வந்து நீ நல்லா இருக்கணும். நான் உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப. லைஃப்பில் இன்னும் இன்னும் நீ வந்து நல்ல நிலைமைக்கு போவ, கண்டிப்பாக போவ. உனக்கு எல்லா திறமையும் இருக்குது. நான் அக்கா வந்து மனசார வந்து வாழ்த்துறேன். நீ லைஃப்பில் வந்து நல்லா இருக்கணும்டா.
Hi Srimathi, wish you very happy birthday. So மியூசிக்கில் நிறைய அச்சீவ் பண்ணுங்க. மியூசிக் மட்டும் இல்லை, டான்ஸில் கூட. So all the best, love you.
Hi, நான் சரிகமப Shivani. So happy birthday Srimathi. God bless you, love you.
Srimathi, நான் தான் இனியா பேசுகிறேன். Wishing you very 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 happy birthday. So have a great year ahead.
Hello Srimathi, so நான் தான் சரிகமபா சுஷாந்திகா பேசுகிறேன். Wishing you all the very best for your future and happy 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 birthday. Have a good day. Bye.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அன்பு தங்கச்சி ஸ்ரீமதி. இப்போ இருக்கிற மாதிரி எப்போவுமே சந்தோஷமாக லைஃப் லாங் நீ வாழணும் அண்ணனோட சார்பாக நான்
ஸ்ரீமதி, நான் உங்கள் சபேஷ் அண்ணா. Wish happy birthday. இது போல் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க, நல்லா பாடுங்க. Thank you.
Hi Srimathi, wishing happy birthday. அப்போது இனியும் சூப்பராக பாடுங்க. ஃப்யூச்சரில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். சூப்பராக பாடு, அச்சீவ் பண்ணுங்கள் எல்லாமே. ஓகே.
ஆ ஓகே.
நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஸ்ரீமதி. இன்னும் நீ நிறைய மென்மேலும் உயரணும். உன்னோட கெரியரில் நீ வேற லெவலில் உயர்ந்து நிற்கணும். அதை நான் பார்க்கணும். நன்றி.